வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமணியிலிருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமணி எங்கே இருக்குங்க கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குங்க. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கம்யூனிட்டுமே இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா மாவட்டத்துலேருந்தே ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குது. நிறையா வர்றது கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து நிறையா வருதுங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்துலேருந்து நிறையா வருதுங்க. அதே மாதிரி கரூர் மாவட்டத்துலேருந்து நிறையா வருதுங்க. அதே மாதிரி நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த மாதிரி மாவட்ட ரீதியாகவே நிறையா பேர் எனக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறனாலைங்க கிட்டத்தட்ட இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சுங்க கிட்டத்தட்ட 16 வருஷமாச்சு நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த 16 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுவிச்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துட்ருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015ங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டோட அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிற அதே மாவட்டத்தில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ பொள்ளாச்சியில் இருந்தாலும் எனக்கு ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சிங்க, உடுமலைப்பேட்டைங்க, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கொடுவாயிங்க, அதே மாதிரி பல்லடம், நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், இந்த மாதிரி நம்ம கொங்கு வெள்ளாளர் சமுதாயம் எங்கெங்கே இருக்கோ அத்தனை பேருமே நமக்கு ஜாதகம், ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றாங்க. அவங்களுக்கு மேரேஜ் அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் சீக்கிரம் திருமணம் நடக்குதுங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய மேட்ரிமோனிக்கு வந்து நீங்கள் நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஜாதகம், ஃபோட்டோ அனுப்பிச்சுடுங்க. எத்தனையோ மேட்ரிமோனி இருக்குங்க, நீங்கள் உங்களுக்கு தெரியாது இல்லை. இருந்தாலும் நான் கிட்டத்தட்ட இதை ஆரம்பித்து 16 வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கிறேன் அந்த ஆண்டவன் அருளால். அதுக்காக நான் நம்மளால தான் முடியும், இறைவன் எழுதினா யாருனாலையும் முடியாது. அதனால் ஒரு கால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே நமக்கு கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறனாலங்க வேறு எந்த கம்யூனிட்டும் இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் மட்டும்தாங்க. நீங்கள் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு அடித்து பார்த்தீங்கனாலே தெரியுங்க. என்னோடய பயோடேட்டா எல்லாம் வருங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் நான் பேசியிருப்பேனுங்க. கிட்டத்தட்ட 1000 வீடியோவுக்கு மேலே பேசியிருப்பேனுங்க. அது இல்லாமல் இந்த பொண்ணுங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, அதையும் பாருங்கள். அதேமாதிரி ஃபேஸ்புக்லேயும் பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விளம்பரம் எல்லா பக்கமே போயிட்டுருக்குங்க நம்ம விளம்பரம். அதேமாதிரி விளம்பரம் பாருங்கள். எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருந்த ஒரு மனிதன் அப்படிங்கிற ஒரு மனிதனாக பிறந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் தானே ஒரு காரியம் நம்பினா தானே ஒரு காரியம் ஜெயிக்க முடியும். அதனால் நம்மளை ஒருக்கா நம்பி பாருங்கள். நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஆரம்பித்து 16 வருஷத்தில் எத்தனை கல்யாணங்கள் முடிஞ்சிருக்குன்னு உங்களுக்கா தெரியும், எல்லாத்துக்கும் தெரியுங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி எப்போ பேசணும் சின்ன கான்செப்ட்டுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவெல்லாம் நீங்கள் சுதந்திரமாக பார்த்துக்குங்க. வயசான காலத்தில் வீட்டில் வச்சு அவங்கள நம்ம பொண்ணுங்களை பையனுங்களை போல் நீங்களும் அவங்கள பராமரித்து நல்ல முறையாக வாழ வச்சுக்கோங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஜாதகம் அனுப்பிச்சு விடலாங்க.
அதேமாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம், பசங்க ஜாதகம்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குதுங்க. இப்போ இந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா பசங்க ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பூராமே ஐடியில் வேலை பார்க்குற பசங்க 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம், 2 லட்சம், 2.5 லட்சம் இந்த மாதிரி வேலை பார்க்குற பசங்க எல்லா மாவட்டத்துலையும் அனுப்பிச்சி விட்றாங்க. அதேமாதிரி டாக்டர் ப்ரொஃபைலும் நிறையா வருதுங்க. எம்பிபிஎஸ்சி, எம்டி இந்த மாதிரி படித்த பொண்ணுக்கு ஜாதகம் நிறையா வருதுங்க. பசங்க ஜாதகம் அதுக்கு மேலே வருதுங்க. இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டான்னு அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரமுங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. உங்களால் தான் உங்களுக்கு முடியும்னு இறைவன் எழுதி யாருனாலையும் முடியாதுங்க. இந்த மாதிரி யூடியூப் பார்த்தேன், நீ அனுப்பிச்சி விடு தம்பி ஜாதகத்தை ஃபோட்டோவை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட சொல்லுங்கள். அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடந்துடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு பெருமை தானே இல்லையா? அதனால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இதை நீங்கள் இப்போ ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாம் பார்க்கட்டுங்க. அதனால தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை சூதானமாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம். வணக்கங்க.